ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாம் இப்போது பார்க்க இருப்பது ஆங்கில புத்தாண்டு ராசி பலன் 2024. இந்த ஆங்கில புத்தாண்டில் எந்த ராசிக்கு நற்பலன்கள், எந்த ராசிக்கு கெட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். மேலும் காதல், குடும்பம், வருமானம், தொழில், வியாபாரம், திருமண பாக்கியம், குழந்தை வரன் போன்றவைகள் இந்த பதிவில் காண்போம். மேலும் இந்த பதிவில் 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம் வாருங்கள். கன்னிராசி பெருந்தன்மையும் மற்றவர்களுக்கு இயன்ற அளவில் எல்லாம் வேண்டும் என்ற பேருள்ளம் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, 2024 சிறப்பு வாய்ந்த இந்த ஆண்டில் கன்னிராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை, நிதி வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, திருமணம் போன்ற பல முக்கிய அம்சங்கள் ஆகும். உடல்நலம், வணிகம் ஆதி பற்றிய முக்கியமான கணிப்புகளை நாங்கள் வழங்குகிறோம். கன்னிராசி ஆறாவது ராசியாகும் மற்றும் இது பூமியின் உறுப்புகளின் ராசியாக கருதப்படுகிறது. கன்னி புதன் மூலம் ஆளப்படுகிறது. இது பகுத்தாய்வு திறன், தர்க்கம் போன்றவற்றையும் குறிக்கிறது. இந்த ஆண்டு 2024 அடிப்படையில் நெகிழ்வான முடிவுகளை வழங்கும். ஏனெனில் குரு பெயர்ச்சி மே 2024 தேதியில் நடைபெற உள்ளது மற்றும் இந்த மாற்றத்திலிருந்து குரு உங்கள் 9வது வீட்டிற்கு நுழைகிறார். சனி உங்கள் 6வது வீட்டிலும், நிகழ்கிரகமான ராகு மற்றும் கேது உங்கள் முதல் மற்றும் 7வது வீட்டிலும் இருப்பார்கள் மற்றும் அதிக சாகசமான பலன்களை வழங்க மாட்டார்கள். 2024 ஆண்டின் முதல் பாதி ஏப்ரல் 2024 இறுதி வரை உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்காது. ஏனென்றால் குரு 8வது வீட்டில் அமைந்திருப்பதால் பொருளாதார நன்மைகள் போன்றவற்றின் அடிப்படையில் குருவின் இந்த நிலை சாதகமாக இருக்காது. இதன் பிறகு கன்னி வருட ராசி பலன் 2024 படி மே 24ஆம் தேதிக்கு முன் 8வது வீட்டில் குரு பெயர்ச்சிப்பதால் கன்னி ராசிக்காரர்களுக்கு செலவு அதிகமாக இருக்கும். இதனுடன் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிதி நிலையை பராமரிப்பதில் நீங்கள் பல ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த ராசிக்காரர்கள் நல்ல பணம் சம்பாதிப்பார்கள், ஆனால் உங்களால் சேமிக்க முடியாது. 2024 ஆண்டின் 6வது வீட்டில் சனியின் நிலை உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கையை மீண்டும் தூண்டுவதற்கு உறுதியாக இருக்கிறது. இதன் அடிப்படையில் நீங்கள் தொழில் ரீதியாக உயர் முடிவுகளை பெறுவீர்கள். 2024 ஆண்டின் நீங்கள் தொழில், பதவி உயர்வு, உயர் சம்பள உயர்வு, புதிய வேலைவாய்ப்புகள் போன்றவற்றிலும் வெற்றியை பெறலாம் மற்றும் இந்த நன்மைகளும் உங்களுக்கு வெற்றியை தரும். 2024 ஜனவரி முதல் ஏப்ரல் வரையிலான நேரம் தொழில், பணம் மற்றும் உறவுகளின் அடிப்படையில் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்காது. ஏனெனில் இந்த நேரத்தில் குரு உங்கள் எட்டாவது வீட்டில் இருக்கிறார். இது உங்களுக்கு நல்ல அறிகுறி இல்லை. கன்னி வருட ராசி பலன் 2024 படி எட்டாவது வீட்டில் வியாழன் நிலையும் தலைவலி மற்றும் செரிமான பிரச்சனைகள் போன்ற சில உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்கலாம். எட்டாவது வீட்டில் குரு இருப்பதால் திடீர் வேலை மாற்றம் அல்லது தற்போதைய வேலையில் அதிருப்தி ஏற்படலாம். மேலே உள்ள ஏற்படலாம். வெவ்வேறு நபர்களுக்கு வித்தியாசமாக இருக்கும் என்பதை இங்கே புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். மே 1, 2024 முதல் குரு ரிஷபராசியில் ஒன்பதாம் வீட்டில் நுழையும் போது நீங்கள் வழிபாடு, ஆன்மீக பணிகள் போன்றவற்றில் ஈடுபட்டு உங்கள் வாழ்க்கையில் உயர் பலன்களை பெற முடியும். ஒன்பதாவது வீடு ஆன்மீக விஷயங்களுக்கும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் பெயர் பெற்றது. எனவே ஆன்மீக பாதையை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் தொழில், நிதி பக்கம், உறவுகள் போன்றவற்றில் நீங்கள் செழிப்பை அனுபவிப்பீர்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி வரும். 2024 ஜூன் 29 முதல் 2024 நவம்பர் 15 வரையிலான காலகட்டத்தில் சனி வக்கர நிலையில் போகிறது. இதன் காரணமாக கன்னிராசிக்காரர்கள் மேற்கூறிய காலகட்டத்தில் தொழில், நிதி வாழ்க்கை போன்றவற்றில் நல்ல பலன்களில் சிறிது குறையை சந்திக்க நேரிடும். மறுபுறம் சுப கிரகமான குரு 2024 ஆண்டில் ஆன்மீக பாதையில் அழைத்து செல்ல வேலை செய்யும். மே 2024க்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான முடிவுகளை பெற தொடங்குவீர்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சிறந்த நிலையில் இருப்பீர்கள். தொழில். சனி கிரகம் தொழில் ரீதியாக ஆறாவது வீட்டில் அமைந்திருக்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் குரு மே 1, 2024 முதல் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார் மற்றும் உங்கள் தொழிலில் சிறத்தன்மையுடன் உங்களை ஆசீர்வதிப்பார். மறுபுறம் 2024ஆம் ஆண்டில் ராகு ஏழாவது வீட்டிலும் கேது முதல் வீட்டிலும் இருப்பதால் நீங்கள் வேலையை கையாளும் போது சற்று கவனமாக இருக்க வேண்டும். வேலை அழுத்தம் காரணமாக நீங்கள் தவறுகள் மற்றும் வேலையில் கவனம் இல்லாததை காணலாம். முதல் வீட்டில் உள்ள கேது நீங்கள் நிறைய அறிவு பெற முடியும் மற்றும் இந்த அறிவை பயன்படுத்தி உங்கள் வேலையை செய்து வெற்றிகரமாக வளரலாம். வணிகத்துறையுடன் தொடர்புடைய அல்லது புதிய தொழிலை தொடங்க விரும்பும் இந்த ராசிக்காரர்கள் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு 2024ஆம் ஆண்டில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. ஒன்பதாம் வீட்டில் குரு சாதகமாக இருப்பதால் வேலை வாய்ப்புகள், பணியில் பதவி உயர்வு போன்றவை கிடைக்கும். உங்கள் அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்பால் உங்கள் மூத்தவர்களிடமிருந்து மரியாதையையும் பெறுவீர்கள். மே 2024க்கு பிறகு, அதாவது குரு சந்திரன் ராசியிலிருந்து ஒன்பதாம் வீட்டிற்கு மாறும்போது தொழில் வாழ்க்கையில் இந்த சுப காரியங்கள் அனைத்தும் சாத்தியமாகும். இது தவிர ஜூன் 29, 2024 முதல் நவம்பர் 15 வரை சனி வக்கர நிலையில் இருப்பதால் இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஏழாவது வீட்டில் ராகுவின் இருப்பு உங்கள் தொழில் சம்பந்தமாக வெளியூர் பயணம் செல்வதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்கலாம் மற்றும் அத்தகைய விருப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நிதிநிலை ஏப்ரல் 2024 வரை, அதாவது ஆண்டின் முதல் பாதியில் எட்டாம் வீட்டில் குரு, ஏழில் ராகு இருப்பதால் நிதி நிலைமை உங்களுக்கு மிகவும் சாதகமாக இல்லை. உங்கள் வாழ்க்கையில் அதிகரிக்க முதல் வீட்டில் உள்ள கேது உங்களுக்கு நிதி நெருக்கடிக்கு காரணமாக இருக்கலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு ஆண்டின் இரண்டாம் பாதி நிதி ரீதியாக உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நல்ல கிரகமான குரு சந்திரன் ராசியில் ஒன்பதாம் வீட்டில் வைக்கப்படுகிறார். நீங்கள் செல்வத்தை குவிக்க முடியும். இது தவிர நீங்கள் புதிய முதலீடு செய்ய விரும்பினால் அல்லது ஏதேனும் பெரிய நிதி முடிவை எடுக்க விரும்பினால், புதிய சொத்து வாங்க விரும்பினால் நீங்கள் மே மாதத்திற்கு பிறகு அதை செய்யலாம். மே மாதத்திற்கு பிறகு நீங்கள் எடுக்க விரும்பும் பொருளாதார முடிவுகள் அவற்றை சிறப்பாக செயல்படுத்துவதை காணலாம். மே முதல், அதாவது இந்த ஆண்டின் இரண்டாம் பாதி பணத்தின் அடிப்படையில் உங்களுக்கு அதிக நல்ல பலன்களை குறிக்கிறது. ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் ஒன்பதாம் வீட்டில் அமைந்திருக்கும் ராகு ஏழாவது வீட்டில், கேது முதல் வீட்டில் இருக்கும். இருப்பினும் இந்த சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் தேவையற்ற செலவுகளை அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் மற்றும் தேவையற்ற கவலைகள் இருக்கக்கூடும். இது தவிர இந்த ஆண்டு முதல் வீட்டில் இருக்கும் கேது ஆன்மீக நேரங்களுக்காக பணத்தை செலவிட மட்டுமே உங்களை ஊக்குவிக்கும். கல்வியை பொறுத்தவரை 2024ஆம் ஆண்டில் நீங்கள் எதிர்பார்த்தபடி சாதகமான பலன்களை பெறமாட்டீர்கள். ஏனெனில் சந்திரன் ராசிக்கு எட்டாவது வீட்டில் இருக்கிறார். ஏப்ரல் வரை குருவின் இந்த அம்சம் உங்கள் வேலையில் சற்று மந்தமாக இருக்கும். சந்திர ராசிப்படி ஒன்பதாம் வீட்டில் உள்ள குரு உங்கள் படிப்புக்கு சாதகமாக நிரூபிக்க முடியும். பின்னர் நீங்கள் நல்ல பலன்களை பெறலாம். சுபகிரகமான குருவின் இந்த நிலை கல்வியின் அடிப்படையில் உங்களுக்கு மேம்பட்ட மற்றும் சாதகமான முடிவுகளை வழங்குவதை குறிக்கிறது. உங்கள் ஆறாம் வீட்டில் சனியின் நிலை உங்கள் படிப்புக்கான முயற்சிகளிலும் ஊக்கத்தை அளிக்கும். இது உங்கள் படிப்பில் வெற்றியை தரும். புதன் கிரகம் ஜனவரி 7ஆம் தேதி முதல் ஏப்ரல் 8ஆம் தேதி வரை படிப்புகளுக்கு சாதகமான நிலையில் இருக்கும் மற்றும் இந்த காலகட்டம் படிப்பில் நல்ல முன்னேற்றத்தையும் வழங்க உதவும். குடும்ப வாழ்க்கை 2024 மே 1க்கு முன் குடும்ப வாழ்க்கையின் முடிவுகள் அவ்வளவு ஊக்கமளிப்பதாக இல்லை. ஏனெனில் சந்திர ராசிப்படி குரு எட்டாவது வீட்டில் இருப்பார். மே 2024 நடக்கவிருக்கும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். ஏனெனில் இந்த நேரத்தில் குரு ஒன்பதாவது வீட்டில் அமைந்திருப்பதால் குடும்பத்தில் அமைதி மற்றும் மகிழ்ச்சியை மேம்படுத்தும். குரு உங்கள் சந்திரனின் ஒன்பதாம் வீட்டில் அமர்வதால் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு இந்த ஆண்டில் நீங்கள் நல்ல வாய்ப்புகளை அனுபவிக்க முடியும். இது உங்கள் குடும்பத்தில் நல்லிணக்கத்தை அதிகரிக்கும். கல்வி மே மாதத்திற்கு பிறகு குடும்பம் தொடர்பான நல்ல விஷயங்களை அனுபவிக்கும் நிலையில் இருப்பார்கள். கன்னி ராசிக்காரர்கள் இந்த சந்திர ராசியிலிருந்து ஒன்பதாவது வீட்டில் அமைந்திருப்பதால் இது உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு காரணமாக அமையும். எட்டாவது வீட்டில் குரு சாதகமற்ற நிலை காரணமாக ஏப்ரல் மாதம் வரை குடும்ப வாழ்க்கையில் சில பாதகமான விளைவுகளை சந்திக்க நேரிடும். எட்டாவது வீட்டில் குருவின் சாதகமற்ற நிலை காரணமாக மே மாதத்திற்கு முன் பரஸ்பர புரிதல் இல்லாததால் உங்கள் குடும்பத்தில் சில சச்சரவுகள் ஏற்படலாம். எட்டாம் வீட்டில் சனியின் அம்சம் இருப்பதால் உங்கள் வீட்டில் சொத்து தகராறு ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளும் ஏற்படலாம். இந்த ஆண்டில் உங்கள் குடும்பத்திலும் சச்சரவுகள் ஏற்படலாம். காதல் மற்றும் திருமணம். ஏப்ரல் 2024 வரையிலான காலத்தை காதல் மற்றும் திருமணத்தின் அடிப்படையில் மிகவும் சாதகமாக அழைக்க முடியாது. ஏனெனில் குரு எட்டாவது வீட்டில் நிழல் கிரகமான ராகு ஏழாவது வீட்டில் இருக்கும். முதல் வீட்டில் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே சில குழப்பங்களுக்கு காரணமானவர்கள் இருப்பார்கள். குறிப்பாக ஏற்கனவே காதல் உறவில் இருப்பவர்களுக்கு இந்த கிரகநிலை கசப்பையும் திருமணமானவர்களின் உறவில் சில கசப்புகளும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. கன்னிராசிக்காரர்களுக்கு காதல் மற்றும் திருமணம் தொடர்பான ஏப்ரல் வரை கிரகங்களின் இந்த நிலை மிகவும் சாதகமாக இருக்காது. இருப்பினும் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு, அதாவது மே மாதம் முதல் குரு பெயர்ச்சி மற்றும் ஒன்பதாம் வீட்டில் குரு இருக்கும். குருவின் இந்த நிலை காதல் மற்றும் திருமணத்திற்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் உங்கள் துணையுடன் தீவிரமாக இருந்தால் உங்கள் உறவை திருமணமாக மாற்ற விரும்பினால் இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆரோக்கியம். 2024 படி ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஏப்ரல் மாதத்திற்கு முன் குரு எட்டாவது வீட்டிலும் ஏழாவது வீட்டிலும் கேது முதல் வீட்டிலும் இருப்பதால் கன்னிராசிக்காரர்களுக்கு உடல்நல குறைபாடுகள் இருக்கும் மற்றும் கலவையான பலன்களை பெறலாம். 2024 ஆண்டு முதல் மற்றும் ஏழாவது வீட்டில் ராகு கேது இருப்பதால் கால்வலி, செரிமான பிரச்சனைகள் போன்ற உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் ஆறாம் வீட்டில் சனியின் நிலையும் இந்த உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை சமாளிக்க உதவும். மே மாதம் முதல் குரு 9வது வீட்டில் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் மற்றும் ஆரோக்கிய பக்கத்தில் ஸ்திரத்தன்மை இருக்கும். மே மாதத்திற்கு பிறகு குரு பெயர்ச்சி 9ஆம் வீட்டில் நடக்கும். இது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். 2024ஆம் ஆண்டு 6ஆம் வீட்டில் சனியின் நிலை உங்களுக்கு உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை சமாளிக்க உதவும். உங்களை பொறுத்தவரை 2024ஆம் ஆண்டு நீங்கள் எந்த பெரிய உடல்நல பிரச்சனைகளையும் சந்திக்க மாட்டீர்கள். இதனுடன் யோகா, தியானம், உடற்பயிற்சி போன்றவற்றில் ஈடுபடுவதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை மேலும் மேம்படுத்தலாம். பரிகாரம்: அனுமன் சாலிசாவை தினமும், குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் பாராயணம் செய்யவும். இது உங்களுக்கு தைரியத்தை தரும். சனிக்கிழமை ராகுவுக்கு யாகம் செய்யுங்கள். ஓம் ராகுவே நம என்று தினமும் 21 முறை சொல்லுங்கள். ஓம் கேதுவே நம என்று தினமும் 21 முறை சொல்லி வந்தால் நன்மைகள் உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.